சிவசிவ. உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் உள்பட உயிரினங்களுக்கெல்லாம் இப்பொழுது மேக வெடிப்பு என்று சொல்கிறார்கள். வறட்சி, வெள்ளம், பூகம்பம், சுனாமி, தீ, அடுத்தது வந்து கடுமையான வெப்பம், புயல், அப்புறம் பல்வேறு வியாதிகள். இப்பொழுது கொரோனா என்று ஒன்று சந்தித்தோம் அல்லவா? இதுபோல் பல்முக வியாதிகள் இந்த பஞ்சபூதங்களுடைய கலக்கத்தால் ஏற்படக்கூடியது. இப்படியெல்லாம் வந்து துன்பங்கள் ஏற்படுகிறது அல்லவா? இதற்கு ஒரு தேர்வு. அதாவது நான்காம் திருமுறை தொண்ணூற்றி நான்காம் பதிகம் ஒன்பதாவது பாடல். மண் பாதளம் புக்கு மால்கடல் மூடி, அந்த பூமியே வந்து உள்ளே இறங்கி தலைகீழ கவுந்தாலும் சரி, பெரிய கடல் மூடினாலும் சரி, மற்ற ஏழு உலகம் விண்பால் திசை கெட்டு, வானுலகமெல்லாம் இருக்கின்றன அல்லவா, அவைகள்லாம் திசைகள்லாம் கெட்டு, இரு சுடர் வீழும், சூரிய சந்திரர்களே பூமி மேலே விழுந்து அழிந்தாலும் அஞ்சல் நெஞ்சை நீ அஞ்சாதே, தின்பால் உறுதியாக ஒரு இடம் இருக்குது நமக்கு. நமக்கு ஒன்று கண்டோம். எது? திரு பாதிரி புலியூர் கண்பாவும் நெற்றி கடவுள் சுடரான் கழலினையே, சுடராக இருக்கக்கூடிய அந்த பெருமானுடைய கழலினை நம்மை காக்கும் என்று சொல்கிறார். யாருக்கு காக்கும் என்றால் சிவமே ஏகையரே என்று உணர்ந்து அவரை வந்து சரணடைந்து வழிபடக்கூடிய மக்களுக்கு. இந்த தேச துரோகி, சமய துரோகி, இறை துரோகி, இந்த கேடர்கள்லாம் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களோடு தொடர்பே நமக்கு இருக்கக்கூடாது. அவர்களுக்கு எந்த நிலையிலும் நாம் ஆதரவு கொடுக்கக்கூடாது. கொடுத்தால் அவர்களோடு சேர்ந்து நாமும் தான் அழிய வேண்டும். எச்சரிக்கிறேன். கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம்.